Episode thirty eight. யுவராஜ் அவன் பைக்கில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்தான். பிரசாந்த் தான் ஆஜுனை கடத்திட்டு போயிருப்பான், ஏதாவது பண்ணியிருப்பானோங்கிற பயத்தில் தாறு மாறா வண்டியை ஓட்டிக்கிட்டே இருந்தான். எல்லா வண்டியும் ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும்போது குறுக்க ஒரு லாரி வந்ததை அவன் கவனிக்கலை. யுவராஜ் காதில் யாரோ அண்ணா ஜாக்கிரதை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் யுவராஜ் அவன் முன்னாடி ரொம்ப வேகமாக வந்துட்டு இருந்த லாரியை கவனிச்சான். உடனடியாக பைக்கை திருப்ப பைக் ஸ்கிட் ஆகி ஒரு பள்ளத்தில் போய் விழுந்தது. மறுபுறம் Siva hospital, bus stand, railway ஸ்டேஷன்னு எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருந்தான். ஆனால் அங்கே எங்கேயுமே அவன் இல்லை. அங்கே இருக்க மக்கள்கிட்ட ஃபோட்டோ காமிச்சு இவர் எங்கேயாவது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். ஆனால் பாவம் அவனை யாருமே பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. சிவாவோட முகம் ரொம்பவே வாடி போயிடுச்சு. கூடவே அவன் ரொம்ப டயர்டாக வேற இருந்தான். அதனால ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து பொறுமையாக யோசிக்க ஆரம்பித்தான். அப்போ தான் சிவாவுக்கு, இப்படி நம்ம ஊர் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அவன் கிடைக்கல, ஆனால் ஒரு இடத்துல மட்டும் நம்ம தேடவே இல்லையே, ஒருவேளை அவன் ஆஃபீஸில் இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு அவன் ஆஃபீஸ்க்கு கிளம்புனான். மறுபுறம் நிலாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. லக்ஷ்மி அவங்க பிள்ளைய நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டே இருந்தாங்க. அவங்க நிலா பக்கத்துலேயே அப்படியே உட்காந்துருந்தாங்க. அவங்க பையனை பற்றியான ஒரு கவலை மனசுக்குள்ளே இருந்தாலும் இப்போது நிலாவை பற்றி ரொம்பவே கவலைப்பட்டாங்க. யோசித்து யோசித்து அவங்களுக்குமே ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அவங்க அந்த கட்டிலில் சாஞ்சு அப்படியே நிலாவை பார்த்துக்கிட்டே எப்படி தூங்குனாங்கன்னு தெரியல, அப்படியே தூங்கிட்டாங்க. இதை பார்த்த கல்பனா அவங்க தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டாங்க. பார்வதி கிட்ட லக்ஷ்மியை பற்றி நிறைய விஷயங்கள் அவங்க அப்படியே பேசிகிட்டு இருந்தாங்க. இப்படியே நேரம் போச்சு. அதுக்கப்புறமா லக்ஷ்மியும் பார்வதியும் வீட்டில் இருக்க மற்ற வேலைகள் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. மறுபுறம் சந்தோஷ் எதையோ பார்த்து பயங்கரமாக அலறி கத்துனான். சந்தோஷோட சவுண்டை கேட்ட மற்ற டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ஓடி வந்து பார்த்தாங்க. கௌரியும், டேய் என்னடாச்சு, ஏன் இப்படி கத்துற அப்படின்னு பதட்டமாக போய் பார்க்க, கௌரி அங்கே சந்தோஷ் கையில் ரத்தத்தோட மடியில் ஆஜுனை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்த காட்சியை பார்த்த கௌரி பயங்கரமாக ஷாக் ஆகி, ஐயோ இவனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கதறி அழ ஆரம்பிச்சிட்டா. இந்த நியூஸ் எப்படியோ என் எம்டி வரைக்கும் போச்சு. எம்டி வந்து பார்த்தாரு. அவருக்கு அதிகமாக அடிபட்டிருக்கு, உடம்பு ஃபுல்லாக ரொம்ப காயங்கள் இருக்குது, உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. மறுபுறம் யுவராஜ் லைட்டாக கண்ணை திறந்து பார்த்தான். அவனுக்கு பெருசாக எந்த அடியும் படலை. ஏன்னா யுவராஜ் விழுந்தது ஒரு புல் புதரில், அதனால் அவனுக்கு பெருசாக எந்த காயமும் படலை. அவன் பைக்கு பக்கத்துலேயே இருந்தது. இனி எப்படி இதை மேலே கொண்டு போகிறதுன்னு யோசித்தவன், இல்லை இப்போ யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை, உடனடியாக நம்ம ஆர்ஜுனை தேடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு அவன் கொஞ்சம் நிதானமாக அப்படியே மேலே வந்து கிளம்ப ஆரம்பித்தான். அப்போதான் யுவராஜுக்கு, நம்ம எல்லா இடத்துலையும் தேடணுமே, ஆனால் நம்ம ஆஃபீஸில் மட்டும் தேடலையே, ஒருவேளை அவன் அங்கே எங்கேயாவது ட்ராப் ஆகி இருப்பானோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான். உடனடியாக யுவராஜ் ஆஃபீஸுக்கு போனான். அந்த நேரத்தில் சிவா வர ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ளே போனாங்க. அங்கே ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே அங்கே அங்கேயா நின்று பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்தாங்க. அது எதுவுமே சிவாவும் யுவராஜுக்கும் புரியலை. ரெண்டு பேரும் சேர்ந்து சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் பார்த்தாங்க. அங்கே யாருமே இல்லை. அப்போ தான் சிவா அப்படியே சுற்றி பார்க்கும்போது ஸ்டோர் ரூமில் ரத்தமாக இருந்ததை பார்த்தான். உடனே யுவராஜை கூப்பிட்டு காமிச்சான். யுவராஜ் ரொம்பவே ஷாக் ஆகி எம்டியை கூப்பிட்டான். எம்டி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல யுவராஜ் தலையிலே அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பித்தான். நம்ம எல்லா இடத்துலையும் தேடினோம், ஆனால் ஆஃபீஸை மட்டும் மறந்துட்டோமே, கொஞ்சம் சீக்கிரமாக நான் வந்திருந்தா அவனை காப்பாற்றிருக்கலாமேன்னு சொல்லி அவன் ரொம்பவே வருத்தப்பட்டான். அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நம்ம உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போனாங்க. மறுபுறம் கௌரியும் அர்ஜுனும் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. கௌரி ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தா. அவளை அர்ஜுன் சமாதானப்படுத்திக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் இப்படியே போச்சு. அப்போ அங்கே சந்துரு, ஆதி, விஜய் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. வந்த உடனேயே அர்ஜுனுக்கு என்னாச்சு அப்படின்னு விசாரிச்சாங்க. அப்போ அர்ஜுன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். கௌரி ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தா. மறுபுறம் நிலா அடிக்கடி கண்ணு முழிச்சு அண்ணன் வந்துட்டானா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. ஆனால் அவங்க அவன் வரல அப்படின்னு சொல்லவும் அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டே இருந்தா. இதை பார்த்த கல்பனா, நிலா எப்படி அழுதுகிட்டு இருந்தா அவள் உடம்பு இன்னுமே மோசமாயிடும் அப்படின்னு நினச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அவளை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அப்போது லக்ஷ்மி சந்துருக்கு ஃபோன் கால் ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவன் ஃபோனை அட்டன் பண்ணலை. அதனால் அவங்க ஆதிக்கு ஃபோன் பண்ணாங்க. அவன் அட்டன் பண்ணி பேசினான். ஃபோன் அட்டன் பண்ண உடனே லக்ஷ்மி கேட்ட முதல் கேள்வி, என் பையனை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு தான். உடனடியாக இதை கேட்ட ஆதிக்கு பேச்சே வரலை. ஆனாலும் தன்னை தானே கொஞ்சம் சமாதானப்படுத்தி நடந்த எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட சொல்ல ஆரம்பித்தான். இதை கேட்ட லக்ஷ்மி கதறி கதறி அழ ஆரம்பித்தாங்க. பதறி போய் உடனடியாக கல்பனா அப்புறம் பார்வதி கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப ஆரம்பித்தாங்க. அப்போ கல்பனா லக்ஷ்மியை தடுத்து அவங்கள கொஞ்சம் நிதானமாக்குற அப்புறமா காரில் கூட்டிகிட்டு போனாங்க.
முடிவு பண்ணாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நிலாவும் நானும் வரேன் அப்படின்னு சொல்ல, இல்லை பாப்பா உனக்கு உடம்பு சரியில்லை, நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவள் ரொம்பவே அடம் பிடிச்சா. அதனால சரின்னு சொல்லி எல்லாருமே காரில் கிளம்ப ஆரம்பித்தாங்க. ராமையாவும் ரொம்பவே வருத்தமாக பரபரத்துக்கிட்டு இருந்தார். மறுபுறம் ரொம்ப நேரம் கழித்து டாக்டர் வெளியில் வந்தார். யுவராஜ் என்னாச்சு டாக்டர் அப்படின்னு பதட்டமாக கேட்க, டாக்டர் ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடிஞ்சுது, ஆனால் இன்னும் ஒரு நிமிஷம் நீங்கள் லேட் பண்ணால் கூட அவரை எங்களால் காப்பாற்றிருக்க முடியுமானே ஒரு டவுட்டு தான். ஏன்னா அவ்வளோ காயங்களோடு இருந்திருக்காரு, தலையில் பலத்த அடி, காலெல்லாம் பயங்கரமான ஃப்ராக்சர். இனி கொஞ்ச நாளுக்கு அவர் ஃபுல் பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும், உடம்பை ரொம்ப ஸ்டெயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். இப்படியே ரெண்டு மூணு நாள் போச்சு. யுவராஜ் ஆஃபீஸில் அவனோட சிஇஓ வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தான். ஆர்ஜுனோட பர்த்டேக்கான எல்லா சர்ப்ரைஸையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தான். அடிக்கடி ஆர்ஜுனையும் போய் சந்திச்சு ஜாலியாக பேசிட்டு வருவான். இப்படியே நாட்கள் போச்சு. ஆர்ஜுனுக்கு வீட்டில் இருக்க ரொம்பவே போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஆஃபீஸ்க்கு வரேன்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். இல்லை நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்ல, ஐயோ அண்ணா இனி என்னால் முடியாது, எவ்வளோ நாள் தான் இதே வீட்டில் நான் அடைஞ்சிருக்கிறது, ஒன்று பண்ணுங்க, அட்லீஸ்ட் எனக்கு ஒர்க் பை ஹோமாவது கொடுங்களேன், இப்படியே இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது என்று ரொம்ப சோகமாக சொன்னான். இதை கேட்ட யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே, ஏண்டா அவன் இவன்கிட்ட வேலையை கொடுத்தா அது காரணம் இது காரணம் இருக்குன்னு வேலைன்னு தப்பிக்க பார்ப்பாங்க, நீ என்னன்னா வேலை கேட்டுட்ருக்க, சரி ஓகே உன்னை டெய்லி நானே பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறேன், காலைல தான் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஈவினிங் வீட்டில் நானே ட்ராப் பண்ணுறேன், இது உனக்கு ஓகே அப்படின்னா நானும் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், என்ன ஓகேவா அப்படின்னு யுவராஜ் கேட்டான். அதுக்கு அவனும் மூஞ்ச ரொம்ப சோகமாக வச்சுக்கிட்டு சரி ஓகே அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு யுவராஜ் சிரித்தான். ஆர்ஜுன் என்னைக்கு அவன் தம்பின்னு தெரிஞ்சிச்சோ அப்போலேருந்து அவன் மேலே தனி பாசமும் அக்கறையும் அதிகமாயிடுச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். என்னதான் பிரசாந்த் பழசு எல்லாத்தையும் மறந்திருந்தாலும் கல்பனா கூட ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். யுவராஜ் இன்னைக்கு வரைக்கும் அவரை அப்படி ஒரு மனுஷனாக பார்த்ததே கிடையாது. அதுக்கு காரணமே ஆர்ஜுன் தான். அவன் அப்பா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பான். அவன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டான். அவன் வாழ வேண்டிய வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனாலும் அவன் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். மேபி நான் தான் அவன் அண்ணன்னு தெரிஞ்சால் கூட அவன் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்க போகிறது கிடையாது அப்படின்னு யோசித்தவனுக்கு கொஞ்சம் கில்ட்டியாக இருந்தது. மறுபுறம் நிலா, நலன் அப்புறம் ஆலியா மூணு பேரும் ரொம்ப ஜாலியாக விளையாட ஆரம்பித்தாங்க.
அந்த நேரம் கார்டனில் உட்காந்துருந்த கல்பனா, பார்வதி, லக்ஷ்மி மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து கேக் டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து எது பெஸ்ட்டாக இருக்கோ அதுபடியே டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மற்ற வேலைகளெல்லாம் யுவராஜ் அப்புறம் சிவா எல்லாரும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஆஃபீஸ் லீவு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கும் மற்ற வேலைகளை பார்க்குறதுக்கும் நிறைய நேரம் இருந்தது. மறுபுறம் ஷாலினி ஒரு நல்ல ஜோசியராக பார்த்து நல்ல நாளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ருத்ரா கௌரியோட என்கேஜ்மெண்ட்டுக்காக. என்னதான் கௌரிக்கு இந்த விஷயம் பிடிக்கலைனாலும் அவளால் கார்த்திகேயனை எதிர்த்து பேச முடியாது. அதனால தான் ஷாலினி இவ்வளோ தைரியமாக யார்கிட்டேயும் எந்த பெர்மிஷன் கேட்காம அவங்க பாட்டுக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன தான் சின்ன வயசுலேருந்து ருத்ராவும் கௌரியும் ஒன்றா வளர்ந்துருந்தாலும் ரெண்டு பேரோட பாதை வேற வேற. கௌரிக்கு ஆஜுன் தான் உலகமே, அதே போல் ருத்ராவுக்கு கௌரி தான் உலகமே. கௌரிக்கு ருத்ராவை பிடிக்கலனாலும் அப்பப்போ தேவைக்கு மட்டும் பேசிப்பா. சொல்லப்போனால் ருத்ராவும் கௌரியும் ஒன்றா வளர்ந்தவங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஊரை சுற்றி சுற்றி வருவாங்க. ஒரு அவளை பிரிஞ்ச அவனும் அவனை பிரிஞ்ச அவளும் இருக்கிறதே கிடையாது. ரொம்பவே க்ளோஸாக தான் இருந்தாங்க. அப்போ ரெண்டு பேருமே ரொம்ப சின்ன பிள்ளைங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியலை. ஆனால் அது வளர்ந்ததுக்கு அப்புறமா காதலாக மாறும் அப்படின்னு யோசித்தது அவங்களோட பேரண்ட்ஸோட முட்டாள்தனம்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கௌரிக்கு வேற ஒருத்தனை பிடிச்சிருக்கு, அவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த காலில் நிற்கிறான். ஆனால் ருத்ராவோ நான் கல்யாணம் பண்ணால் கௌரியை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு நிற்கிறான். ஆனால் கௌரிக்கு இதில் விருப்பம் இல்லாததுக்கு ஒரே காரணம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நீ வேலைக்கு போகக்கூடாது, இந்த வீட்டில் நீ ஒரு வேலைக்காரியாக இருக்கணும்னு சொல்கிறது அவளுக்கு சுத்தமாகவே பிடிக்கலை. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்கே, கல்யாணம் ஆனால் என் வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசித்த கௌரி எப்படியாவது இதுலேருந்து தப்பிச்சாகணும் அப்படின்னு யோசிச்சா. ஒருவேளை அவள் ருத்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா ஒரு அடிமையாக தான் வாழ்வா. அதுவே ஆஜுனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப சந்தோஷமாக வாழ்வா. ஏன்னா ருத்ரா கிட்ட பணம் காசு எல்லாமே இருக்குது, ஆனால் அது அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. ஆஜுன் கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னாலும் அவனை ராணி மாதிரி பார்த்துக்கிற கெப்பாசிட்டி அவன்கிட்ட அதிகமாக இருக்குது. அவன் உண்மையான காதலுக்கு பிறந்தவன். மறுபுறம் ஆஃபீஸில் எல்லாரும் ரொம்ப முக்கியமான ஃபைல் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக ரொம்ப சின்சியராக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ சிவா கேபினுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு கௌரியை ஏகையில் கூப்பிட ட்ரை பண்ணிட்டு இருந்தான். ஆனால் கௌரி திரும்பியே பார்க்கல. இதை ஆதி கவனிச்சான். என்ன சிவா அண்ணன் கேபினுக்கு வெளியில் நின்றுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க, அப்படியே உள்ளே வந்து ஒரு குத்தாட்டம் போடுறது, நாங்களும் உங்களை ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சிவா, இல்லை இல்லை நான் டான்ஸ் எல்லாம் ஆட வரல, யுவராஜ் சார் தான் கௌரியை கேபின்க்கு கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட ஆதி, ஓ அது நீங்கள் உள்ளே வந்து கூப்பிட்ருக்கலாமே, அதுக்கு எதுக்கு வெளியில் நின்று டான்ஸ் ஆடிட்டு நின்னீங்க அப்படின்னு ரொம்ப புத்திசாலித்தனமாக முதல் தடவையாக ஆதி கேட்டான். அதுக்கு சிவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, அது அது ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், கௌரி நீங்கள் மட்டும் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனான். அதுக்கப்புறமா என்ன சிவான்னு என்ன ஆச்சு அப்படின்னு அவ கேட்க, அது கௌரி, அது வந்து யுவராஜ் சார் உன்னை கூப்பிடலை, ஆனால் உன்கிட்ட ஒரு முக்கியமான பொருளை தர சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு பார்சலை கௌரி கிட்ட கொடுத்தான். அதை பார்த்த கௌரி ரொம்ப ஆர்வமாக வாங்கினான். கௌரி என்னது இது அப்படின்னு கேட்க, அது அது நம்ம ஆஜுன் தம்பி இருக்கார்ல, அவரோட பர்த்டே பார்ட்டிக்கான இன்விடேஷன். அதாவது ஆஜுன் தம்பிக்கு தெரியாமல் இதை ஆஃபீஸில் இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும் நீங்கள் கொடுக்கணும். ஆனால் எனக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஒருவேளை அவர்கிட்ட மாட்டிக்கிட்டோன்னா நம்ம பிளான் எல்லாமே சொதப்பிடும். அதனால தான் ரொம்ப திறமையான ஒருத்தங்களை நான் சூஸ் பண்ணேன். அது வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான். எப்படியாச்சும் கொடுத்துருங்க கௌரி ப்ளீஸ் அப்படின்னு கேட்டார். இதை கேட்ட கௌரி சிரிச்சுக்கிட்டே, ஐயோ அண்ணா, அதை நீங்கள் முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, நான் எல்லாருக்குமே கொடுக்குறேன், ஆனால் அந்த ஸ்ருதிக்கு மட்டும் நான் கொடுக்கவே மாட்டேன், அதிக பிரசங்கி அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சிவா சிரிச்சான். உறவு மலரும்.